முடியாது.
நான் சொல்றது கேளு. ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
இந்த தொழிலை நான் அடியோடு வெறுக்கிறேன்.
வேற எந்த தொழிலும் இவ்வளவு பணம் கிடைக்காத. ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கிற.
ரெண்டு லட்சம் வாசு, நினைச்சு பாருங்க. நாம ஒன்னா சாப்பிட்டோம், ஒன்னா வாழ்ந்தோம். அன்னைக்கு ராமு அடிபட்டு தண்ணி தண்ணின்னு தவிக்கிறப்போ ஒரு வாய் தண்ணி நம்மால கொடுக்க முடிஞ்சது. நம்ம கண் முன்னாடியே துடிச்சு துடிச்சு சாகிறப்போ நம்மால தடுக்க முடிஞ்சுதா? அந்த நிலைமை நமக்கும் ஏற்படாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
அது இந்த தொழிலுக்குன்னு விதிக்கப்பட்ட சாபக்கேடு.
இல்ல, அந்த சோதனையும் வேதனையும் இனி வேண்டவே வேண்டாம். போலீஸுக்கு பயந்து இடத்த மாத்திரம், சட்டத்துக்கு பயந்து மறைஞ்சு திரிகிறோம். இனி இந்த வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாரையும் போல கணவன் மனைவியா புது வாழ்க்கையை தொடங்குவோம்.
வாசு, எப்ப கல்யாண சாப்பாடு போட போற?
என்ன சொல்ற?
நிச்சயம் நீ கல்யாணம் செய்யறதுக்குத்தான் வேணும். எத்தனை நாளைக்கு தான் பிரம்மச்சாரியாவே வாழ்றது?
நீ சொல்றத பார்த்தா உஷா என்ன கல்யாணம் பண்ண துடிக்கிறத நீயும் ஆதரிக்கிறேன்னு இல்ல தோணுது.
கல்யாணத்தை ஆதரிக்கிற, ஆனா உஷாவில்லை. உஷாவை நீ கல்யாணம் செய்துட்டா உங்க அம்மாவை நிரந்தரமா இழக்கணும். சம்மதமா? வாசு, உங்க அம்மா இருக்கிறது உன்ன இல்ல, அந்த உஷாவைத்தான். ஊரறிய மோசடி செய்யறவளை எப்படி ஒரு குடும்பத்துல மருமகளா ஏத்துக்க முடியும்?
அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காம தான் நான் தவிக்கிறேன்.
பதில நான் சொல்றேன், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கணும்.
எப்படி?
உன் பழைய கம்பெனியில வேலை பாக்குறாளே வசந்தா, அவளையே நீ கட்டிக்க கூடாது. ஒரே சமயத்துல ஒரு நல்ல கௌரவமான குடும்பத்து பொண்ணை கல்யாணம் செய்திருக்கிற, அதே சமயத்துல அந்த கண்ணனை நீ பழிவான். தாயின் தாரமும் உனக்கு வேணும்னா இதை செய், இல்ல அதை செய்.
போங்க. ஒரு கேள்வி கேட்கறதுக்கு எனக்குன்னு யாருமே இல்லை. என்ன அவங்க அங்கேயே நின்னுட்டாங்க?
ஓ சாரி வசந்தா, வா. வசந்தா, இவங்க தான் உஷா.
You are lucky girl. இப்படி ஒரு ஜென்டில்மேன் கிடைக்கிறதுக்கு எந்த பொண்ணுமே கொடுத்து வச்சிருக்கணும். உங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்க எனக்கு பொறாமையா இருக்கு. தப்பா நினைச்சுக்காதீங்க. மிஸ்டர் கண்ணனை காதலனாவோ கணவனாவோ அடையணும்னு நான் என்னைக்குமே ஆசைப்பட்டதில்லை. எனக்கு இப்படி ஒரு சகோதரன் இல்லைன்னு தான் வருத்தப்படுறேன்.
உஷா, நீ ஏன் கவலைப்படுற? இப்பதான் உனக்கு ஒரு அண்ணன் இருக்காரே.
ஆபீஸுக்கு போறப்போ வர்றப்போ தம்பி வசந்தாவை பார்த்திருக்கு, புடிச்சு போச்சு.
முறையா வீடு தேடி வந்துட்டேன்.
ஏற்கனவே சொத்து நிலவரங்களை பத்தி எல்லாம் உங்கள்ட்ட சொல்லிட்டேன். மேற்கொண்டு உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
தம்பியோட பூர்வீகம் எல்லாம் எப்படி?
இந்த காலத்துல எப்படி வாழ்ந்தாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா இப்ப நான் எப்படி இருக்கேங்கிறதா நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்பா சின்ன வயசுலயே காலமாயிட்டாரு.
அம்மா
சமீபத்துல அவங்களும் போயிட்டாங்க.
எனக்கு இந்த சம்பந்தம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
உங்களுக்கு பிடிச்சா போதுமா? எனக்கு பிடிக்க வேண்டாமா? அம்மா, பணக்கார மருமகன் கிடைக்கிறது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம். அதுக்காக நான் ஒரு ஜெயிலுக்கு போனவனையா கட்டிக்கணும்?
என்னடி சொல்ற?
நான் வேலை செஞ்ச கம்பெனில இவர் ஏற்கனவே மேனேஜரா இருந்திருக்காரு. மோசடி செஞ்சு ஜெயிலுக்கு போனது உண்மையா இல்லையான்னு கேளுங்க.
பூர்வீகம் கேட்டதுக்கு பூசி முழுகினியா? இந்த மாதிரி பொறுக்கி பசங்களை நம்பி என் பொண்ணை எப்படி கொடுக்கறது?
இன்னும் இங்க நிக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? Get out. அம்மா, நீங்க மாப்பிளை பார்த்த லட்சணம் ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன என்னடி பண்ண சொல்ற? இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு பேசாம அவனை பெத்தவ மலடியாவே இருந்திருக்கலாம்.
யாரையோ திட்டிட்டு போறாங்க, அதுக்காக நீங்க ஏன் அழறீங்க?
நெல்லுக்கு விழுகிற அடி நிலத்திலையும் படத்தானே செய்யும்.
பெத்தவ கண்ணீர் வடிக்கலாம், மத்தவங்க இவனுக்காக கண்கலங்கிறதே பெரிய பாவம்மா.
நானும் ஒரு தாய் தானே தம்பி. பெத்த கடனுக்கு பிள்ளையால பெருமை கிடைக்காம போகலாம். அவனால அவமானத்துக்கு ஆளாயிட்டாளேன்னு அவ பிரிய நினைச்சு நொந்துக்க.
விட்டு தள்ளுங்க. ஆமா, இந்த வேலையெல்லாம் நீங்க ஏமா செய்யறீங்க?
பொங்கறதும் போடுறதும் மட்டும்தான் ஒப்பந்தமா என்ன? குடிக்கிற கஞ்சிக்கும் வாங்குற கூலிக்கும் ஒழுங்கா வேலை செஞ்சாதான் உடம்புல.
நான் ஒட்டி வாழணும்னு தான் நினைக்கிறேன். நீங்க தான் ஒதுங்கியே போயிட்டு இருக்கீங்க. இந்தாங்க, இந்த மாசம் என்னுடைய சம்பள பணம்.
என்ன தம்பி என்கிட்ட கொடுக்குற?
பொறுப்பை எப்பவோ உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனிமேலும் விரும்புறதும் வெறுக்கிறதும் உங்க இஷ்டம்.
இது வரைக்கும் நீ கொடுத்த பணத்துக்கு செலவு கணக்கு பாக்காமையே கிழிச்சு போட்டுட்டா எப்படி?
அம்மா கிட்ட உள்ள கணக்கு பார்க்க கூடாது.
ராஜு, விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
சொன்னா உடனே வாசு போய் நீ கேட்ப, அதனால உங்களுக்குள்ள வீண் மனஸ்தாபமே ஏற்படும்.
நான் அவரை கேட்க மாட்டேன், நீங்க சொல்லலாம்.
அவன் விரும்புறது வசந்தா.
நிஜமாவா?
முறையா பெண் கேட்டுட்டு கூட வந்திருக்கிறான்.
அப்படியா?
அவனை நினைச்சா எனக்கு வருத்தமா இருக்கு.
ராஜு,
பக்கத்துல பலாப்பழத்தை வச்சுட்டு பிலாக்காய்க்காக அலையிறான்.
எவ்வளவு பெரிய மோசம்!
நீ உன் வாழ்க்கையே ஒப்படைக்க நினைக்கிற, அவன் உன்னை இந்த தொழிலுக்கு ஒரு கருவியா பயன்படுத்தத்தான் நினைக்கிறான்.
பாப்பா கண்ணா, உனக்கு அதான் காத்துக்கிட்டு இருக்கேன். My dear staff, உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன். கண்ணன் நம்ம கம்பெனிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் கஸ்டமர்ஸ் சாதுரியமா பேச கத்துக்கிட்டீங்க. அதனால வியாபாரம் இம்ப்ரூவ் ஆகி நமக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்கு. அந்த லாபத்தை முன்னிட்டு உங்க எல்லாருக்கும் மூணு மாசம் போனஸ் டிக்ளேர் பண்றேன். இந்த பாராட்டுக்கு உரியவர் கண்ணன் தான் நீங்க எல்லாரும் நினைப்பீங்க. உண்மை அது இல்ல, மிஸ் வசந்தா தான்.
ஏன்னா வசந்தாவுக்காகத்தான் கண்ணன் நம்ம கம்பெனில தொடர்ந்து வேலை பார்க்கிறார். உங்க காதலுக்கு என்னுடைய பாராட்டுதல்கள். அது கல்யாணத்துல முடிய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஆறு நாள் லீவ் வேணும்
பர்ச்சேசிங் போறதுக்கு லீவா? அதனால முடியாது.
சார்.
நானும் கூட வரேன்.
நீங்களுமா?
ஆபீஸ் முடியட்டும், ரெண்டு பேருமே போவோம். உனக்கு ஒரு அருமையான பொங்கல் பரிசு வாங்கி தரேன்.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், அம்மாவுக்கு வாங்கி கொடுங்க.
அம்மாவுக்கு கிணத்து வாங்கி.
என்னது? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வந்த நாள்ல இருந்து ரெண்டே புடவை மாத்தி மாத்தி கட்டிட்டு இருக்காங்க.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தின. அவங்களுக்கு ஒரு டஜன் சேலை, உனக்கு ஒரு செயின். பிளீஸ்.
என்னங்க நீங்க, உங்களுக்கு உலக விவகாரமே தெரியல.
எனக்கா தெரியல, பிஏல ஹிஸ்டரி மெயின் ஆக்கும்.
படிச்சா மட்டும் போதுமா? புதுசா ஒரு சங்கிலி என் கழுத்துல பார்த்தா எங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
சீக்கிரமா யோசிச்சு எங்க அப்பா கிட்ட சொல்லுங்க
சங்கிலி பத்தியா?
நம்ம கல்யாணத்தை பத்தி.
அம்மா, அம்மா, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க பாப்போம்.
கற்பனை செய்யற அளவுக்கு எனக்கு ஞானம் இல்ல, நீயே சொல்லிடப்பா.
இறங்கி நில்லுங்க சொல்றேன்.
எதுக்கு
நில்லுங்க சொல்றேன்.
எதுக்குன்னு சொன்னா தானே.
நீங்க சொல் நின்னாதான் சொல்லுவேன். கண்ண முடிங்க. நான் சொல்ற வரைக்கும் கண்ணை தரக்கூடாது.
சரி,
இப்ப கண்ணை தரங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கா?
இந்த மாதிரி சேலைய நான் கட்டலாமா?
எங்க அம்மா கட்டாம வேற யார் கட்டுறதா?
உனக்கு உலக விவகாரமே தெரியல. இதெல்லாம் சின்ன சிறுசுகளுக்கு சரி, என்ன மாதிரி உள்ளவங்க கட்டக்கூடாதப்பா.
உள்ள வரலாமா?
வர்றதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும். வந்தாச்சு இல்ல, அப்புறம் என்ன கேள்வி?
எனக்கு சேலை வாங்கிட்டு வந்திருக்கான் பாருமா.
எங்க?
நீ ஒண்ணும் பார்க்க வேண்டாம்.
நீங்க யார் சொல்றதுக்கு? எங்க அத்தைக்கு வாங்கிட்டு வந்த சேலைய பார்க்க எனக்கு உரிமை உண்டு, கொடுங்க. அத்தைக்கு வாங்கிட்டு வர்ற சேலையா இது?
எனக்காகத்தான் கடைக்கு போயிருக்கான். ஆனா சேலை வாங்கையில உன்னை நினைச்சுக்கிட்டு எடுத்துட்டான்.
போங்க.
அம்மா, நான் இப்பவே கொண்டு போய் மாத்தி வந்துடுறேன் கூட.
இருங்க, நீங்க சேலை வாங்கிட்டு வந்த லட்சணத்தை எங்க அம்மா கிட்டையும் காட்டிட்டு வரேன்.
திடீர்னு என்னமா அது?
ஒண்ணும் இல்லப்பா, உன் குழந்தை உள்ளத்தையும் அன்பையும் நினைச்சு பார்த்தேன்.
பிள்ளை அம்மா மேல அன்பு செலுத்துறது அதிசயம் அம்மா.
எல்லா தாய்க்குமா அந்த பாக்கியம் கிடைக்குது.
எங்க அம்மாவுக்கு அது கிடைச்சதா? நானா
ஆமாப்பா, கிடைச்சிருக்கு.
அம்மா, உங்க மனசு ஏதோ ஒண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு. அதை எங்கிட்ட சொல்லக்கூடாதா? நான் உங்க பிள்ளை இல்லையா?
என் புள்ளதாப்பா. ஆனா பெத்து பேரு வச்சு தாலாட்டி சீராட்டி பெரு சொல்லி பெருமைப்பட்டுக்கிற பாக்கியத்தை படலையப்பா.
அம்மா, நான் பிறந்த பலன் அடைஞ்சிட்டேன். இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு அம்மா கொடுத்த ஆண்டவனே.
ஆண்டவன் இருக்கிறாராப்பா?
அம்மா, நீங்க நம்பலையா?
இப்ப நம்புறப்பா. அதனாலதான் இந்த வயசுல நீ எனக்கு மகனா கிடைச்சிருக்கிற.
ஏங்க, நம்ம பக்கத்து வீட்டு தம்பி அவங்க அம்மாவுக்கு பட்டுப்புடவை எடுத்து வந்திருக்குது பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். அவன் அம்மா மேல அவனுக்கு அவ்வளவு ஆசையா இருக்கிறானே.
அந்த அம்மா அதை கட்டக்கூடாதுங்கிறது கூட அந்த பையனுக்கு தெரியல.
அப்ராணி பையன், அவனுக்கு நல்லது கெட்டது கூட தெரியலையே.
உங்களுக்கு பட்டு புடவை தான் வேணும்னு நம்ம வசந்தா அந்த புடவை எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்துக்கிச்சா?
ஏங்க
ம் சொல்லு.
சீக்கிரமா நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை.
நிர்மலா,
ஏங்க
நம்ம வசந்தா கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம எப்படிம்மா தனியா இருக்கிறது?
எனக்கும் கஷ்டமா தாங்க இருக்கு. ஏங்க நம்ம வீட்டோடவே இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்துட்டா என்ன?
அதுக்கு ஒரு அப்பாவி கிடைக்கணுமே.
ஆமா, நம்ம வாடகைக்கு இருக்கிற தம்பியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிர்மலா, உனக்கு அபாரம் மூளை.
நம்ம வசந்தாவுக்கு கூட அந்த பையன் ஒரு கண்ணுன்னு நினைக்கிறேன்.
பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வசந்தாவை கூட அவன் ஒரு கண்ணுன்னு சொல்ற.
நல்ல பையன் தாங்க, பயந்த சுவாபம், கொஞ்சம் கூட அதிர்ந்து பேசி நான் பார்த்ததே இல்ல.
என்ன போல சத்யா, இந்த பெண்கள் எவ்வளவுதான் படிச்சாலும் ஒரே ஒரு விஷயத்துல தன்னுடைய அம்மாவை தான் காப்பி அடிக்குதுங்க.
என்ன சொல்றீங்க?
நம்ம வசந்தாவுக்கு எவ்வளவோ நல்ல பழக்கங்கள்லாம் கத்துக் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த புருஷனை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல என்ன போலயே பயந்த சுவாபம் உடையவனா செலக்ட் பண்ணிட்டா பாத்தியா?
ரொம்ப தான் பாய்ந்தவர் இவரு.
அம்மாவா? யாரப்பா நீ?
நீங்க போனதுல இருந்து உங்களை தேடாத இடமே இல்லை.
நீ எதுக்காக என்ன தேடணும்?
ஆயிரம் தான் தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்காக நான் உங்க மக இல்லைன்னு ஆயிடுமா?
ஏமா சார் தான் கூப்பிடுறாரு, போமா.
இவன் யாருன்னே எனக்கு தெரியாது.
என்ன அது அம்மா அம்மான்னு கூப்பிடுற, அது தெரியாதுன்னு என்ன வேடிக்கையாக்குது.
வாங்க. இல்லைங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஆமா வண்டியில ஏறுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். அம்மா,
இவன் தான் என் மகன்.
என்னது, இவனா உன் மகன்?
அதுதான் அந்த அம்மாவே சொல்லுதே.
இப்படி வேற புது தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஃப்ராடு பசங்களா? வாங்கம்மா போலாம். ஏம்மா திடீர்னு உங்களை அம்மான்னு கூப்பிட்ட உடனே பயந்துட்டீங்கல்ல?
ஓ அதா, ஆமா.
உங்களுக்கு தெரியுமா அவனை? எனக்கு தெரியும். ஏற்கனவே அவன் மோசமாயிட்டு ஜெயிலுக்கு போனவன்.
அப்படி
உங்களுக்கு அவன் தொந்தரவு கொடுக்கறான்னு நினைக்கிறீங்களா? இல்லம்மா, எனக்கு சொந்தமானதெல்லாம் ஒண்ணு அபகரிக்கணும், இல்ல அழிச்சிடணுங்கிறதா அவனுடைய திட்டம். முதல்ல ஆறு மாசம் தான் ஜெயில் இருந்தான். இனிமே என் வாழ்க்கையில குறுக்கிட்டான் ஆயுள் பூரா ஜெயில் இருக்க முடியாது செஞ்சிடுவேன்.
எங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு உனக்கு தெரியாது?
தெரியாது.
நான் சொல்றேன், கண்ணன் பாதுகாப்புல இருக்காங்க.
அதனாலதான் உங்க பாதுகாப்புல வசந்தாவை வச்சுக்கணும்னு விரும்புறீங்களா? அந்த ரங்கத்துல உங்க வெறிய தீர்த்துக்கிறதுக்குன்னா அம்பலத்துல மனைவியா மாலை சுத்திக்கிற பெருமை அந்த வசந்தாவுக்கா?
அது என் சொந்த விஷயம்.
வாசு, உங்களை எனக்கு இப்போதான் புரியுது. ஆல்ரைட், என் பங்கை பிரிச்சு கொடுத்துடுங்க, நான் போறேன்.
அனுப்பு மறுத்தா
வேண்டாம் வாசு, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்ககிட்ட என் மனசு பறி கொடுத்துட்டேன். இப்பவும் உங்களை மனப்பூர்வமா நேசிக்கிறேன். தயவு செஞ்சு என்ன அனுப்பிடு.
அவ்வளவு சுலபத்துல நீ போக முடியாது.
ஓஹோ, எனக்கு பங்கு வேண்டாம், நான் போறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
Police station. Very good Usha, இனிமே நீ என் பார்ட்னர் இல்ல, என்னோட கைது.